ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இரவு ஏழு முப்பது மணியளவில் Saint Annie School for Intellectual Children, Street Annie Home for Senior Citizens and Destitute Children, Maharaja Nagar, Tirunelveli ஆகிய இடங்களில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவான இட்லி, சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி, உளுந்தவடை, காபி ஆகியவை சுமார் எழுபது நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு அருளானந்தம் அவர்களின் தம்பி திரு சத்யவாசன் பிறந்த நாளை முன்னிட்டும் திரு மணிகண்டன் நாகர்கோவில், திரு சொக்கலிங்கம் பாபநாசம் மற்றும் central Krishna traders Tirunelveli town. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.